இருக்கின்ற பல்வேறு பகுதிகளில் இருந்த யோகாசன முறைகளை வந்து தொகுத்தார். யோக சூத்திரம்னு தொகுத்தார். அதே போல வந்து அக்பர் வந்து தொகுக்கிறார். தொகுக்கிறதுல அவங்களுக்கு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், நாட்டுக்காக தொகுக்கல, வரி வரணும் வரி வரணும் அப்படின்னு அவங்க தொகுக்கிறாங்க. அப்ப தமிழகத்தை பொறுத்தவரை முகமதியர்கள் திருச்சிக்கு வடக்கே தன்னுடைய ஆளுமையை செலுத்தி இருக்கிறார்கள். திருச்சிக்கு வடக்கே தன்னுடைய ஆளுமையை செலுத்தியிருக்கிறார்கள். திருச்சிக்கு தெற்கே வந்து பாளையக்காரர்கள் செலுத்தியிருக்கிறார்கள். பாளையக்காரர்கள் வந்து கிருஷ்ணதேவராயர் ஐயா அரசரோட பாரம்பரியத்திலிருந்து மதுரையில வந்து உட்கார்ந்த விஸ்வநாத நாயக்கர் வகையறால வந்து பாளையங்கள் உருவாங்க. அப்ப தமிழகமே வந்து பாத்தீங்கன்னா 1500களில் 1500ல அக்பர் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிறார். அக்பர் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் அக்பர் ஆட்சி கிடையாது. அக்பர் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் அக்பர் ஆட்சி கிடையாது. ஆனால் பேரரசர் அவுரங்கசீப் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் அவுரங்கசீப்போட ஆட்சி இருக்கு. அவுரங்கசீப் நேரடியாக டெல்லியிலிருந்து கட்டுப்படுத்தவில்லை. அவுரங்கசீப் இங்கே ஆற்காடு நவாப் அப்படின்னு ஒரு கவர்னரை, நவாப்னு ஒரு கவர்னரை இங்க போட்டதுனால அவர் திருச்சிக்கு வடக்க வரைக்கும், சேலம் வரைக்கும், இப்ப இருக்க ஆந்திரா, கர்நாடகா எல்லா பகுதியும் சேர்ந்துதான் ஒரு கர்நாடிக் ரீஜன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பகுதிகளை ஒருங்கிணைச்சு அவர் ஆண்டுகிட்டு இருந்தாரு. அது ஒரு மாகாணமாக இருந்தது. அப்பொழுது ஐனி அக்பரில் இருக்கின்ற ரெவன்யூ சிஸ்டம் ஒரு அகர்வால், தோடர்மால் அப்படின்ற அகர்வால் தான் அந்த சிஸ்டத்துல நீள அகலங்களை, சர்வே முறைகளை எல்லாம் வந்து ஐனி அக்பர்ல கொண்டு வர்றார். கயிறு மூலமாக அளப்பதின் மூலமாக கொண்டு வர்றார். இன்னைக்கு கஜம் அப்படின்ற வார்த்தை அங்குதான் லாகி கஸ் கஸ் அப்படின்னு கஜம், நாம பேசுற கஜம், அதாவது இன்னைக்கு 3 அடி ஒரு கஜம் சொல்றோமே, அது வந்து அங்க அதுல சொல்லப்படுகிறது. இன்னைக்கு இருக்கிற பழைய வருவாய்த்துறை வார்த்தைகள், ஜுடிஷியல் வார்த்தைகள் பாதி பார்சி மொழி இருக்கும். ஏன் பார்சி மொழி இருக்கும்னா அது முகமதியர்களின் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருந்தது. ரெவன்யூ சிஸ்டத்திலும் ஜுடிஷியலிலும் நீதிமன்றத்திலும் பார்சி மொழிகள், பார்சி தெரிந்தவர்கள், பார்சியின் செல்வாக்கு அதிகமாக இருந்தது.
அதாலத்து அப்படின்னா கோர்ட்டு, அதாலத்துனா அது ஒரு பார்சி வார்த்தை, அப்படி நிறைய இருந்தது. அப்போ அன்னைக்கு இருந்த இனாம் லேண்ட் டென்யூர், அன்னைக்கு இருந்த இனாம் லேண்ட் டென்யூர் வெள்ளைக்காரர்களால் வந்து ஒருமுகப்படுத்தப்பட்டு ஆவணப்படுத்தப்படுகிறது. ஆக முதலில் பவுண்டேஷன் ஆவணம் முகமதியர்களால் இருக்கிறது 1500களில் இருந்து. அதுக்கப்புறம் 1800களில் பிரிட்டிஷ்காரர்கள் அதை ரெகுலேட் பண்றாங்க. இப்போ உதாரணமாக ஒரு ஸ்டோரி உங்களுக்கு சொல்றேன். அதாவது நவாபு ராஜா கையில, அதாவது பேரரசர் அவுரங்கசீப்பின் மாகாணத்துல ஆற்காடு நவாப்புக்கு கீழே, ஆற்காடு நவாப் என்பது காவேரியிலிருந்து, காவேரி கரையிலிருந்து வடக்கே, நல்லா மேப்பை புரிஞ்சுக்கணும், காவேரி கரையிலிருந்து வடக்கே, கோதாவரிக்கு தெற்கே, கோதாவரிக்கு தெற்கே வரைக்கும் கர்நாடிக் ரீஜன் இருந்தது.
अब इसमें हेलो।
கர்நாடிக்னா ஆற்காடு நவாபோட ஆட்சி இருந்தது. அப்போ அவுரங்கசீப்பின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ பிரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரிக்கு வந்த பொழுது டியூப்ளக்ஸ் அப்படின்ற ஆளு 1700 சில்லறைகளில் அவன் என்ன சொல்றான், நவாப் ஐயா என்னை உங்களின் தளபதியாக நியமித்துக் கொள்ளுங்கள்.
Are you there?
நல்லா கவனிக்கணும். நவாப் ஐயா என்னை உங்களின் தளபதியாக நியமித்துக் கொள்ளுங்கள்,
ஹலோ.
அடுத்த ஒரு
தலைமை தளபதியாக நியமித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப அவரு தலைமை தளபதியாக நியமிக்கப்படுகிறார். தலைமை தளபதியாக நியமிக்கப்படும் பொழுது அவருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அப்போ 5000 குதிரை படைக்கு நீ தலைவர், 5000, அது பேர் மன்சப் அப்படின்னு பேர். 5000 குதிரைப்படை வீரர்களை வைத்திருக்கின்ற தலைவருக்கு பேர் மன்சப் அப்படின்னு பேர். நீ மன்சப்பாக இந்த ராஜ்யத்தில் இரு, அந்த 5000 பேருக்கும் மாசந்தோறும் சம்பளம் தரணும், 5000 குதிரைக்கும் சோறு போடணும். அது இதான் ரொம்ப முக்கியமானது. வேறு யாரோ வந்து மியூட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னா, நான் தொடர்ந்து சவுண்ட் அங்கிருந்து வருது.
ஹலோ.
அப்போ அந்த ஐயா அப்போ டியூப்ளெக்ஸ்க்கு கொடுத்த உடனே நீ சம்பளம் போடுவதற்கு என்னால மாசம் மாசம் நான் ட்ரெஷரி வச்சு போட முடியாது, உனக்கு நான் இந்த பாண்டிச்சேரிக்கு அருகே உள்ள வழுதாவூர், வழுதாவூர் என்ற ஜாகீரை, நல்லா கவனிங்க, ஜாகீரை, இந்த வார்த்தை கவனிங்க, ஜாகீரை உனக்கு இனாமாக கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜாகீர் என்பது வீர தீர செயல்கள் புரிகின்ற படை தளபதிகள். இப்ப இவர் 5000 படை வச்சிருக்கிறதுனால அவருக்கு சம்பளத்திற்கு பதிலாக அந்த கிராமத்தை இனாமாக கொடுத்து விடுகிறார்கள். அந்த கிராமம் என்பது என்ன? அதுதான் இப்ப வரையறை. அந்த கிராமம் என்பது என்ன? அந்த கிராமம்னா அந்த கிராமத்தில் உள்ள விளை நிலங்கள் எல்லாம், மலைகள் எல்லாம், ஆறுகள் எல்லாம், நதிகள் எல்லாம், இயற்கை காடுகள் எல்லாம் அப்படி இல்லை, அதுலயே அவங்களுக்கு வரையறுக்கப்பட்டதுதான்.
ये वीडियो उठाना क्या करना है?
அதெல்லாம் அரசனையே சாரும்.
ये होगा चल खाता चल खाता।
செல்லக்கட்டா என்னன்னா, செல்லக்கட்டுனா
इसमें
ரெக்கார்டிங் தான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்.
रिकॉर्डिंग कहीं
புரியல,
स्क्रीन रिकॉर्डिंग
அப்படியே எப்போ ரெக்கார்டிங்
பீடி வேணுமா?
रिकॉर्ड ना करना इसमें यूट्यूब में आ जाएगा वह। और केली पूजा केस पूछना का
चाट में जाके पूछ नहीं तो वो आम
चार्ट में
யாரோ ஒரு அண்ணன்
इसमें।
पूछ लगते इनके चाट में जाके पूछ।
தயவு செஞ்சு மியூட் பண்ணுங்க சார்.
பண்ணிட்டாரு.
அண்ணா நான் எல்லாருக்கும் மியூட் பண்ணிட்டேன், மியூட் பண்ணுங்கண்ணா. சம்ம சப்ஜெக்டுக்குள்ள பேசினா கூட பரவாயில்ல. சரி, ரைட். அப்போ வழுதாவூர் ஜாகீரை அவருக்கு கொடுக்குறாங்க. விழுப்புரம் மாவட்டத்துல விழுப்புரம் டு பாண்டிச்சேரி சாலையில வழுதாவூர். அப்போ அந்த கிராமத்துல என்ன உரிமை அப்படின்னா, அந்த கிராமத்தில் வருகின்ற விளைச்சல், அந்த கிராமத்தில் வருகின்ற விளைச்சல் எல்லாம் ஒரு பங்கு எப்பவுமே ராஜாவுக்கு போய் சேரும். கிராமத்தில் வருகின்ற விளைச்சல் ராஜாவிற்கு போய் சேரும். அப்படி போய் சேருகின்ற அந்த பயன், அந்த பயனை நீயே வைத்துக்கொள். அதனை வைத்து இந்த 5000 படை வீரர்களுக்கும் குதிரைகளுக்கும் சம்பளம் போடு, உணவு போடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுக்கு பேர் இனாம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜாகீர் இனாம் அப்படின்னா, ஜாகீர் இனாம் என்பது நிலத்தை இனாமாக கொடுப்பதல்ல, அந்த நிலத்திலிருந்து வருகின்ற விளை பயன், அந்த பயனை அவர்களுக்கு ஜாகீர்களுக்கு உரிமை இருக்கிறது. அது கண்டிஷன் இருக்கிறது. என்ன கண்டிஷன் இருக்கிறது?
என்ன கண்டிஷன் இருக்குன்னா, அவர் தளபதியா இருக்கணும் காலம் ஃபுல்லா. அவர் தளபதியாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். திப்பு சுல்தான் கீழே தளபதியா இருந்தவங்க தான் வந்து சேலம் பகுதிகளில் ஜாகீர் வைத்திருந்தார்கள். சேலம்ல நிறைய ஜாகீர்கள் இருந்தார். நவாப்ல இருந்தவங்க விழுப்புரம் மாவட்டத்துல ஆற்காடுகள்ல வந்து ஜாகீரா இருந்தார்கள். ஆக ஜாகீர் என்பவர்கள் படை தளபதி, இவர்கள் எல்லாம் இனாம். இவர்கள் ஒட்டுமொத்த கிராமத்தையே வைத்திருந்தார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர்கள் ஒட்டுமொத்த கிராமத்தையே வைத்திருந்தார்கள். ஒன்றிற்கு மேற்பட்ட கிராமங்களை வைத்திருந்தார்கள். கொத்தாக கிராமங்களை வைத்திருந்தார்கள். அந்த கிராமங்களில் மக்கள் எப்படி இருப்பாங்க? ஒரு கிராமம் என்பது இந்திய நாடு கிராமங்களால் தான் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டிற்கு செங்கல் எப்படியோ அதுபோல் கிராமம் அப்படி. ஒரு எளிமையான ஒரு கிராமம் எப்படி இருக்கும் என்றால், கிராம நாகரிகத்தையும் கிராமத்தையும் எப்படி அரசர்கள் உருவாக்கினார்கள் என்றால் அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். கிராமங்கள் ஒன்று.